எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூவில் அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இருவாச்சி மல்லியிலேருந்து பறிக்கலாங்க. இருவாச்சி மல்லி இங்கே ஒன்று பாருங்கள், ஒளிஞ்சிட்ருக்காங்க. டெய்லி அஞ்சாறு பூ கொடுக்குதுங்க. இந்த செடிங்களில் எதுலேயுமே பூக்கள் இல்லை. டிராகன் செடியும் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள். கீழேருந்து இந்த பக்கம் ஒன்று வருது பாருங்கள். டேபிள் ரோஸ் ரெண்டு பூத்துருக்காங்க. இந்த ரெட் ரோஸ் எல்லாம் ஒன்றும் பூக்கலைங்க. இங்கே ஒரு ரெண்டு கலர் பூத்துருக்காங்க. ஒரே ஒரு ரெட்டு கலரு செம்பருத்தி இருக்காங்க. அடினியம் அடினியம் ரெண்டு இருக்குங்க. இன்னொரு மொட்டு நாளைக்கு பூத்துருவாங்க. டேபிள் ரோஸ் டேபிள் ரோஸு பூத்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் ஓஞ்சிட்டாங்க. இப்போ பூக்கள் கம்மியாக தான் வருது. செவந்தியும் பாருங்கள் நல்லா இருக்குது. மொட்டுக்கள் ஒன்றும் வைக்கலைங்க. அப்படியே அரும்பு எடுத்துகிட்டு தான் வந்துட்டுருக்காங்க. ஒரு எழுபது நாள் ஆனால் தான் மொட்டுக்கள் வைப்பாங்க செவ்வந்தி. இப்போ வச்சு நாற்பது ஐம்பது நாள் பக்கமாக இருக்குங்க. நாற்பது ஐம்பது நாள் இருக்கும். ஒரு எழுபது நாள் ஆனால் தான் மொட்டுக்கள் வைப்பாங்க. தொண்ணூறு நாளில் பூ வரும் செவ்வந்தி. இந்த முள்ளு கத்திரியும் பிஞ்சு இறங்கியிருக்கு. கொய்யாக்காய் ஒன்று ஒன்றும் பழுக்கலைங்க. இதில் போட்ட கீரை முளைக்கவே இல்லை. கொத்தமல்லி தான் விரைச்சி விடலான் இருக்கு. காஷ்மீர் ரோஸ் அறுவடை பண்ணிக்கலாம். இதுவும் பூத்து ஓஞ்சிட்டாங்க. கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு ஆட்டோட தொழு உரம் தான் கொடுக்க போகிறேன். கழுநீர் தண்ணி ரெண்டு டைம் கொடுத்துருக்கு. இன்றைக்கி பேபி செம்பருத்தியில் ஒரு நாலு பூ இருக்குங்க. நாலு அஞ்சு பூ பக்கமாக இருக்குது. இதெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். பவளம் மல்லி வந்து நான் வர்றக்குள்ளே பாருங்கள் பூத்து கீழே போயிட்டாங்க. நான் இங்கே மொட்டை மாடிக்கு ஒம்பது மணிக்கு வர்றக்குள்ளேயே எல்லாம் கீழே போயிடுறாங்க. காலைல நைட்டு எந்நேரம் பூக்குறாங்கன்னு தெரில. காலையில் கீழே இருக்காங்க. கீழே விழுந்த பூவை எடுக்கக்கூடாது, அதனால் எடுக்கலை. இன்றைக்கி இந்த பன்னீர் ரோஸில் ஒரு பூ இருக்குது. அப்புறம் இந்த ரோஸ் கலரு செம்பருத்தியில் ஒரு நாலு பூ இருக்குங்க. இது ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த செடியெல்லாம் வச்சு, வருஷம் அஞ்சு வருஷம் இருக்குங்க. இதை ஒரு பூ ரெண்டு பூ வந்துட்டுருக்கு. இதையெல்லாம் எடுத்துட்டு வேறு பதியை ரெடி பண்ணி வேறு செடி வைக்கணும். பதியை நட்ட ஒரு டைமு அது முளைக்கல, மறுபடியும் நட்டிருக்கு. மறுபடியும் முளைக்கலைன்னா என்ன பண்ணுறது? நர்சரியில் தான் வாங்கிட்டு வந்து வைக்கணுங்க அந்த கலர். ஏற்கனவே அந்த கலர் குச்சி வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மாடித்தோட்டம் ஆரம்பிக்கிறப்ப ரெண்டாயிரத்தி இருபதில் எங்கேருந்து தெரியுங்களா எடுத்துகிட்டு வந்தேன்? ஒரு கவர்மெண்ட்டு நர்சரி மாதிரி தாங்க அது. கவர்மெண்ட்டு இதில் போயிருந்தோம். எதுக்கு போனோன்னா கொய்யா செடி வாங்குறதுக்கு போயிருந்தோம், தோட்டத்தில் வைக்கிறதுக்காக. அங்கேருந்து தான் அந்த ரோஸ் கலரு அடுக்கு செம்பருத்தியும் அந்த சந்தன கலர் செம்பருத்தியும் இந்த பன்னீர் ரோஸு சாதா ரோஸு எல்லாம் நிறைய பதியம் போட்டிருந்தாங்க. ஒரு பதியம் ஒரு செடி இருபது ரூபான்ட்டு கொடுத்தாங்க. அப்போது நான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆச்சு. செம்பருத்தி நான் ரெண்டு மூணு டைம் பதியம் போட்டு போட்டு பார்த்துட்டே வரமாட்டேங்குது. இந்த டைம் மறுபடியும் போட்டிருக்கேன், பார்க்கலாம் துளுக்குமான்ட்டு. இந்த மஞ்சள் கலர் வேணால் தெரிஞ்சவங்க வீட்டில் இருந்து தான் வாங்கிட்டு வந்தேன் செம்பருத்தி குச்சி. மஞ்சள் கலரு செம்பருத்தி பாருங்கள், இது பதியம் போட்டு வச்சது தான். கையில் வேற ரம்பிட்டாங்க. நான் இந்த மஞ்சள் கலரு இந்த சாதா ரோஸ் எல்லாம் பன்னீர் ரோஸ் எல்லாமே பதியம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். ஆனால் என்னன்னு தெரில, அந்த செம்பருத்தி மாத்திரம் தளிரே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு செடி ஒன்று பிடுங்கின இல்லைங்க சந்தன கலரு, அதில் இருந்துமே பதியம் போட்டேன், அதுவுமே வரலைங்க. அடுத்தது முல்லைப்பூ அறுவடை, அதுவுமே வரல. இங்கே பக்கத்தில் அந்த செடி நிறைய இருக்காங்க இருக்குது. வேணா கூட ஒரு குச்சி ஒன்று கட் பண்ணிட்டு வந்து நட்டுக்கலாம். ஆனால் அதில் ரொம்பவுமே மாவு பூச்சி தொல்லை ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. அஞ்சு வருஷம் ஆச்சு இல்லைங்க. அப்புறம் வேருமே நிறைய இறங்கி டப்பாவுக்கு வெளியே வேர் வந்துருச்சு. அதனால் அதை பிடுங்கிட்டு நிறைய பூச்சி தாக்குதல் இருந்ததுனால செடி மாற்றி வைக்கல, வீசிட்டு. அதுவும் அஞ்சு வருஷம் நிறைய பூக்கள் கொடுத்துச்சிங்க. நான் காட்டினா தெரியுமா என்னன்னு தெரில. இருங்க, பக்கத்து வீதியில் ஒரு அக்கா பாருங்கள், அந்த மஞ்சள் கலர் சந்தன கலர் செம்பருத்தி வச்சுருக்காங்க.
அங்கே தெரியுதுங்களா அந்த காருக்கு அந்த பக்கம் பாருங்கள், அது சந்தன கலர் செம்பருத்தி தான். வேணா ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து நட்டுக்கலாம். இதை ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டு காட்டுறேங்க. இப்போ வந்து மாடி தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் ஒம்பது மணிக்கு வந்திருக்குங்க. சமையல் என்னென்னா புளிச்சாப்பாடு, உருளைக்கிழங்கு வறுவல், நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு, வெறும் சாப்பாடு, தயிர் இருக்குது. பசங்களுக்கு புளிச்சோறு கிளறி உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணி கொடுத்துட்டேன். எங்களுக்கு கருவாட்டு குழம்பு இருக்குது, தயிர் இருக்குது, புளிச்சாப்பாடும் இருக்குங்க. இருங்க, இதெல்லாம் ஃப்ரூ ஃபுல்லாக பறிச்சுட்டு காட்டுறேன். ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போவும் பாருங்கள், ஒரு கை நிறைய முல்லைப்பூ கடிச்சிருக்காங்க. அடுத்தது ஜாதி முல்லை, இதுவும் ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஜாதி முல்லையும் ஒரு கை நிறைய கிடச்சிருக்காங்க. நல்லா வெயில் ஏறிட்டே இருக்குது, பத்து மணி ஆக போகுது. அப்படியே கத்திரிக்காய் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் கொஞ்சம் வரி கத்திரி, முழு கத்திரியெல்லாம் இருக்குங்க, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ஒன்று இருக்காங்க. இதுலேயே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். நான் வேறு எதுவும் கொண்டு வரல. நேற்று ஒரு முள்ளு கத்திரி பறிச்சிட்டு போனேங்க. இன்றைக்கும் ஒரு ரெண்டு காய் இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒன்று இருக்காங்க. அம்மா முள் குத்துது, முள் குத்துதுங்க நறுக்கு நறுக்குன்னு. இதெல்லாம் பிஞ்சி பிஞ்சி. இங்கே ஒன்று இருக்குங்க. இங்கே ஒன்று இருக்காங்க. கை ரம்பிருச்சுங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி அறுவடை. எவ்வளோ கத்திரிக்காய் கிடச்சிருக்காங்க பாருங்கள். காக்கிலாவுக்கு மேலே கிடச்சிருக்காங்க. என்னோடய சேனல் பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். selvi vlog சேனலுக்கு என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய். Happy gardening.